அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விஷயம், அதாவது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற நீங்கள் எல்லாருமே இந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் நீங்கள் இந்த விஷயம் பண்ணியிருப்பீங்க, கேளுங்க. இதில் நீங்கள் யார் யாருக்கு நல்ல மாதிரி நடந்திருக்கு, யார் யார் கெட்ட மாதிரி நடந்திருக்குது, நான் சொல்கிற விஷயங்களில் உங்களுக்கு தவறுகள் நடைபெற்றிருக்கிறதா அப்படின்றத வந்து நீங்கள் கொமெண்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இந்த பார்சல் சர்வீஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஐரோப்பிய நாடுகள், ஃப்ரான்ஸாக இருக்கலாம், லண்டனாக இருக்கலாம், அல்லது ஜெர்மனாக இருக்கலாம், சுவிஸாக இருக்கலாம், அல்லது கனடாவாக இருக்கலாம், எங்களுடைய விலங்கை நாட்டில் இருக்கிற எங்களுடைய புலம்பெயர் சகோதரர்கள் பார்சல் நூடாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் அதிதி துரித பார்சல் சேவை இருக்கிறது. அதே மாதிரி கப்பலில் பார்சல் போடலாம். கப்பலில் பார்சல் போடுவது வந்து சில நாடுகளில் இல்லை, இப்போ சுவிஸ், ஜெர்மன் எல்லாம் அது இல்லை. ஃப்ரான்ஸில் வந்து இது மிக ஒரு பெயர் பெற்ற ஒரு வியாபாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் இந்த பார்சல் சர்வீஸ் செய்கிறார்கள். இதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் என்னென்ன பாதிக்கப்பட்டீங்க அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஃப்ரான்ஸில் ஒரு காலத்தில் நாங்கள் பார்சல் சர்வீஸ், அதாவது பாக்ஸில் வந்து போட்டோம் சொன்னால் ஒரு அளவான பாக்ஸ், அந்த பாக்ஸ் வந்து நாங்கள் ஒரு கொரோனா காலத்து முற்பட்ட காலத்தில் பார்ப்போம். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரோனா காலத்து முற்பட்ட காலத்தில் வந்து ஐம்பது யூரோ எழுபது யூரோ தான் அந்த பா பார்சல் பாக்ஸ் வந்து இலங்கைக்கு, அதாவது வந்து ஐரோப்பிய நாடுகள் ஃப்ரான்ஸ்லேருந்து இங்கே வருவதுக்கு, இலங்கைக்கு வருவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ கா காசு தான், எழுபது யூரோ. அது வந்து வீட்டை கொண்டு வந்து கொடுத்துவார்கள். இப்படி தான் இந்த பார்சல் சர்வீஸ் ஆரம்பத்தில் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக இந்த பார்சல் சர்வீஸ் வளர்ந்து கொண்டே வந்தது. குறிப்பாக எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற சகோதர சகோதரிகள் இந்த பழைய ஆடைகள், அதாவது பழைய ஆடைகள்னு சொன்னால் அநேகமாக இந்த பெண்கள் விசேஷங்களுக்கு ஒருக்கா போட்ட உடுப்புகள் திருப்பி போட ஆயினும், அப்போ அந்த உடுப்புகள் எல்லாத்தையும் வந்து இங்கே அனுப்பி விடுவது. அதே மாதிரி வயசானவர்களுக்கு வந்து சாப்பாட்டு பொருட்கள், பிஸ்கட் ஐட்டங்கள், இப்படியான பொருட்களை வந்து அங்கேருந்து அனுப்புவார்கள். இது கிட்டத்தட்ட ரெண்டு மாத காலம், சில இடங்களில் ரெண்டு மாத காலத்தை தாண்டி மூன்று மாத காலமும் இந்த பார்சல் சர்வீஸ் வந்து சேர்வதற்கு காலதாமதம் ஏற்படும். இதில் நாங்கள் சில நேரங்களில் கால் பண்ணினா அங்கே பார்சல் கொடுத்தவர்கள் ஃபோன் ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இங்கே எடுக்க சொல்லி ஒரு நம்பர் தந்திருப்பாங்க, சிலர் சிலர் தரமாட்டாங்க. அவர் தந்தவர்களுக்கு அடித்தா இன்னும் வரையில்லைன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து பார்சல் வந்து எங்கே துறைமுகத்துலேருந்து வெளியில் வரல, கிளியரன்ஸ் பிரச்சனையாக இருக்குது, காசு கட்டணும், இதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ காசு தரணும் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எல்லாமே இடம்பெற்ற. சில நேரங்கள் எங்களோட சகோதர சகோதரிகள் அங்கே இருப்பவர்கள் இங்கே பெற்றோருக்காக டிவி போட்டிருப்பாங்க, ஃப்ரிட்ஜ் போட்டிருப்பாங்க, இப்படி எலக்ட்ரானிக் சாமான்கள் அப்படியான பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இறக்குமதி வரி கட்ட வேண்டி வரும். அந்த வரி கட்டுவதற்காக பணம் பே பண்ணணும், அதனால் வந்து டிலே ஆகுது. சில நேரங்களில் ஒரு சில பார்சல்களுக்குள்ள வந்து பிரச்சனையான பொருட்கள் இருக்குது. பிரச்சனையான பொருட்கள்னு சொன்னால் அங்கே எங்கள் சகோதர சகோதரிகள் ஏதாவது பவுடர் ஐட்டங்கள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாப்பாட்டில் ஏதாவது மா ஐட்டங்கள் ஏதாவது நீங்கள் போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து இங்கே சுங்க திணைக்களத்தால் வந்து வெளியில் கொண்டு வருகின்ற போது அதுக்குள்ளே வந்து ஏதாவது அந்த பொருட்களில் வந்து ஐமிச்சம் இருக்குது, அதனால் வந்து உங்களோட விசா டீட்டெயில்ஸ் தாங்க, இப்படி நிறைய ஒரு சங்கடமான விஷயங்கள். அதில் சில நேரங்களில் பார்சல் கிளியர் பண்ண முடியலை, இதனால் டிலே ஆகுது அப்படின்னு எல்லாமே வந்து அங்கே இருப்பவங்க சொல்லுவாங்க. இந்த விஷயங்கள் நீங்கள் கேட்ட விஷயங்கள், இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனை தொடர்ந்து இப்போவும் வந்து செய்கிறாங்க. இப்போ வந்து பார்சல் சர்வீஸ் செய்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பார்சல் சர்வீஸ் இப்போ நூற்றி இருபது யூரோலேருந்து நூற்றி ஐம்பது யூரோலேருந்து நூற்றி ஐம்பது யூரோ ஒரு பார்சல் பாக்ஸு நான் பே பண்ணுறோம்னு சொன்னால் அதை கொண்டே நான் கொடுத்தோம்னு சொன்னால் தான் அந்த பாக்ஸை வந்து கொண்டு வந்துடுவாங்க. ஒரு காலத்தில் வந்து நாங்கள் ஃப்ரீயாக தான் செஞ்சாங்க. இப்போ நாங்கள் எழுப ஒரு பாக்ஸ் எடுத்தோம்னு சொன்னால் ஐம்பது யூரோ எழுபது யூரோன்னு சொன்னால் வீட்டை வந்து எடுத்துகிட்டு போவாங்க, காசு வாங்குறதில்ல. இப்போ வந்து அந்த பாக்ஸை வந்து வீட்டை எடுக்கிறதாக இருந்தால் முப்பத்தஞ்சு யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு நூற்றி ஐம்பது யூரோ ஒரு பாக்ஸ் வீட்டை வந்து எடுக்க நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா கட்டி தான் நாங்கள் ஒரு பாக்ஸை நாங்கள் அனுப்புகிறோம். சில சில பேர் வந்து கொண்டு போய் கொடுப்பார்கள். இந்த விஷயங்கள் நார்மலான விஷயம். இது வந்து என்னென்னு சொன்னால் இப்போ பொருட்கள் உடைப்பட்டு வரும், அதுக்கு வந்து சொன்ன விளக்கங்கள், நீங்கள் அந்த பொருளை வச்சுட்டீங்க இந்த பொருளை வச்சுட்டீங்க, அதனால் வந்து இந்த பொருட்கள் உடைப்பட்டு வருது அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் நீங்கள் அட்கோல் போல் போத்தல் வச்சுருக்கிறீங்களா, இல்லை போத்தல் ஐட்டம் வச்சுருக்கிறீங்களா, அல்லது வந்து ஏதாவது இலத்திரனியல் சாதனங்கள் வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது வந்து நீங்கள் இப்போ ஃப்ளைட்டில் வரவர்களுக்கு தெரியும், ஃப்ளைட்டில் லக்கேஜ் போடைக்கு வந்து இதே கேள்வி தான் கேட்பாங்க. அப்படி தான் நாங்கள் அது கடந்து நாங்கள் அந்த பார்சல் சர்வீஸ் வந்து அது ஒரு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது இன்று வரைக்கும். அந்த பார்சல் சர்வீஸ் பிரச்சனை அது இன்றைக்கும் இருக்கிறது. இந்த இதில் வந்து நாங்கள் கேட்கின்ற பொழுது ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா சொல்லுவாங்க. ஆனால் அநேகமான எங்கள் சகோதர சகோதரிகள் அங்கேருந்து அனுப்புவது வந்து அநேகமாக ஒரு ரெண்டு தரம் போட்ட ஆடைகள் அப்படி சாப்பாடு பொருட்கள் வருகின்ற பொழுது சரி அதில் வந்து பிரச்சனைகள் கிடையாது. அதனை கடந்து என்ன செய்வார்கள் சொன்னால் இப்போ இந்த நேரங்களில் வந்து வக்கன்ஸ் வருவீங்க இங்கே இலங்கைக்கு விடுமுறைக்கு நீங்கள் இங்கே வருகின்ற பொழுது நீங்கள் ஒரு சில நேரங்களில் வந்து இப்போ ஒரு அஞ்சு பேர் குடும்பத்திலேன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு நாற்பது கிலோன்னு சொன்னால் சில நேரங்களில் உறவுகள் சொந்தக்காரங்க எல்லாருமே பொருட்கள் தருகின்ற பொழுது உங்களுடைய லக்கேஜினுடைய வெயிட் வந்து கூடும். வெயிட் கூடுகின்ற பொழுது நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொன்னால் சரி கொஞ்சம் பொருட்களை நாங்கள் துரிதகதி பார்சல் சர்வீஸில் வந்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி போவீங்க. நீங்கள் லாச்சப்பல் பகுதியிலெல்லாம் போனீங்கன்னு சொன்னால் எட்டு ரூபா கேட்பாங்க வீட்டை கொண்டு வந்து தாரத்துக்கு. அதே மாதிரி இல்லை நீங்கள் அவங்க சொல்கிற அட்ரஸில் போய் எடுத்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ரூபா ஐம்பது சென்ட், சிலர் ஆறு ரூபாயும் கேட்குறாங்க. நார்மலாக அஞ்சு ரூபா ஐம்பது சென்ட் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து நார்மலாக நீங்கள் அங்கே துரிதகதி சேவையில் வந்து அனுப்புவது, அதாவது துரிதகதி சேவைன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கிழமையில நான் கொடுப்போம்னு சொல்லுவாங்க சொல்வார்கள். ஆனால் ஒரு கிழமையில பொருட்கள் வந்து சேருதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிழமையில பொருட்கள் வராது. எட்டு நாள் சொல்லுவா எட்டு நாள் திருப்பி அடித்து கேட்டோம்னு சொன்னால் எட்டு நாள் சொல்வார்கள். எட்டு நாள் சொல்லிவிட்டு திருப்பி பத்து நாள் பத்து நாள் ஆகிறது அந்த பார்சல் வந்து சேர்வதற்கு. இந்த விஷயம் ஒரு புறம் இருக்க, இந்த துரிதகதி சேவையில் வருகின்ற பொருட்கள், அதாவது வந்து அந்த பார்சல் சர்வீஸில் வருகின்ற பொருட்கள் பாக்ஸ் உடப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நாங்கள் ஒரு லாச்சப்பல்ல ஒரு கடையில் போயிட்டு இந்த பொருளை வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பாக்ஸை வந்து தெளிவாக உடைச்சு அவங்க ஏ டு செட் முழு பொருட்களும் பார்த்து எங்களுக்கு முன்னாலே பாக்ஸ் பண்ணுறாங்க. பாக்ஸ் பண்ணி தான் அந்த பார்சல் வந்து முடிக்கப்படுகிறது. அதுக்கப்புறமாக எங்களுக்கு இங்கே அட்ரஸ் தர்றாங்க, நீங்கள் போய் எடுங்க, அல்லது உங்களுக்கு வீட்டை கொண்டு வந்துடுறாங்க. இந்த ரெண்டு கண்டிஷன் தான். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த பார்சலை நாங்கள் கொடுத்துட்டு வருவீங்க, இங்கே இலங்கைக்கு வருவீங்க. இலங்கைக்கு நீங்கள் வந்த அப்புறம் தான் அந்த பார்சல் வந்து இங்கே வந்து சேரும். அந்த பார்சல் நீங்கள் இங்கே வந்து சேர்ந்ததுக்கப்புறமாக ஒரு பார்சலை நீங்கள் போய் எடுக்கிறீங்க, அல்லது வந்து ஒரு பார்சல் சர்வீஸில் வந்து போய் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாது, பாக்ஸ் எல்லாம் ஃபுல்லாக மூடி பொருத்தியம் பேப்பரால் வந்து சுத்தப்பட்டு மடிவாக கரெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு வீட்டை வந்துடுவீங்க. வீட்டை வந்தால் நாங்கள் அங்கே சைன் சைன் பண்ணி தான் எடுக்க சொல்கிறாங்க பார்சல். இப்போ சைன் பண்ணி பார்சல் எடுத்த உடனே வீட்டை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பாக்ஸ் விடப்பட்டிருக்கும். பாக்ஸ் விடப்பட்டிருந்தால் பாக்ஸுக்குள்ளே நீங்கள் வச்ச பொருட்கள் காணாமல் இருக்கும். சில நேரங்கள் அதுக்கு பதிலாக மட்டைகள் வச்சுக்கிறாங்க, பேப்பர் மட்டைகள். இது சம்மந்தமான ஃபோட்டோ நான் பின்னால் நினைச்சு சொல்கிறேன் பாருங்கள். அப்போ இது சம்மந்தமாக நான் குறிப்பிட்ட பார்சல் சர்வீஸுக்கு கால் பண்ணி கேட்டால், பையங்கோ நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இதை கிளியர் பண்ணி போட்டு அடிக்கிறோம், ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறவர்கள் திருப்பி ஃபோனே அடிக்கிறார்கள் இல்லை. திருப்பி நாங்கள் பல தடவைகள் ஃபோன் அடித்தாலும் அதுக்கான பதிலும் அங்கே இருந்தே இல்லை. ஆனால் முதல் தரம் தெரியாமல் அந்த நம்பர் தெரியாமல் பார்க்காமல் எடுத்துருவார்கள். எடுத்ததுக்கு அப்புறமாக சரி நாங்கள் இதை கிளியர் பண்ணி போட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லி சொல்லி போட்டு நாங்கள் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்பவர்கள். அதுக்கப்புறம் நாங்கள் பல தடவைகள் ஃபோன் அடித்தாலும் எந்த விதமான பதிலோ எதுவுமே இல்லை. வாசல் உடையப்பட்டு வருகிறது, பெறுமதியான பொருட்கள் போயிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே காசு கூட கொடுத்தா இந்த பார்சலை வந்து நாங்கள் அங்கே இங்கே போட்டிருக்கிறோம். அதில் எங்களுக்கு தேவையான அவசரமான பொருட்கள், அது எங்களுக்கு மிக மிக முக்கியமான பொருட்கள், சில நேரங்களில் உறவினர் தந்த பொருட்களை கூட நாங்கள் பார்சல் சர்வீஸில் அவர்களுடைய அவர்களை முகமுறிக்க முடியாமல் போட்டிருப்போம். அது இங்கே வந்து பார்த்தா அந்த பார்சல் சர்வீஸில் போட்ட பொருட்கள் இங்கே இல்லை. இதை வந்து கேள்வி கேட்டால் இங்கே பொருள் தந்தவருக்கும் தெரியாது, அங்கே பொருள் போட்டு இங்கே இங்கே இருக்கிறவருக்கு அவருக்கு எதுவுமே தெரியாது. அவர் சொல்வார் எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் வந்து அங்கே அனுப்பினவங்களை கேளுங்க. அங்கே அனுப்பினவங்களை கேட்டால் அவங்க வந்து ஃபோன் அடித்தா ஆன்சர் பண்ணுறாங்க இல்லை. இதனால் இப்போ என்னென்னு சொன்னால் இது வந்து ஒரு சுத்து மாற்று விளையாட்டாக போகுது. இதுக்கு வந்து பதில் இருக்கா இல்லையான்னு தெரியல. நாங்களும் ஒரு அவசரத்துக்கு கொண்டே கொடுக்குறோம். ஏமாத்து வேலை, சுத்து மாத்து வேலை. இந்த சுத்து மாத்து வேலையை வந்து நாங்கள் தெ தெளிவுபடுத்துவதற்கு அவர்களிடம் விளக்கம் கேட்டால் விளக்கம் இல்லை. இதுக்கு யாரிடம் போய் முறையிடுவது அப்படின்னு சொல்லி எனக்குண்டா விளங்கவே இல்லை. இது காப்புறுதி இருக்கான்னு சொன்னால் காப்புறுதியும் இல்லை. அப்போ நான் காப்புறுதி இருக்கின்ற பட்சத்தில் நான் காப்புறுதியின் ஊடாக நாங்கள் இந்த பொருட்களுக்கான பெறுமதியை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு தான் நீங்கள் சில இடங்களை இப்போ கொரோனா போஸ்ட்லையோ அல்லது வேறு போஸ்ட்டுகளில் நீங்கள் லா போஸ்ட் ஆஃபீஸில் இல்லை லா போஸ்ட்டில் போய் இப்போ போட்டிங்கன்னு சொன்னால் அவங்க இன்சூரன்ஸ் காசு கேட்பாங்க, இதனுடைய பெறுமதியை விட இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் போடணுமான்னு சொல்லி. இப்போ தமிழர்களிடம் நாங்கள் அனுப்புகிற பொருட்களுக்கு வந்து இன்சூரன்ஸும் இல்லை, எதுவும் இல்லை. உங்களுடைய பொருட்கள் காணாமல் போனால் அதுக்கு நீங்கள் தான் நஷ்டவாளியாவீங்கள். இதில் நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் யாருடையாவது பொருட்கள் வாங்கி இங்கே அனுப்ப இந்த பார்சல் சர்வீஸில் அனுப்ப போகிறீங்கன்னு சொன்னால் மிக மிக அவதானமாக இருங்க. உங்களுடைய பொருட்களை வேணுமென்னு சொன்னால் அனுப்புங்க, காணாமல் போனால் அதுக்கு நீங்கள் பதில் சூடலாம்.
நீங்கள் வேறு யார்ட்டையாவது பொருட்களை நீங்கள் வாங்கி வாங்கி அனுப்பினீங்கன்னு சொன்னால் சில நேரங்களில் நீங்கள்லாம் கள்ளர் என்கின்ற பட்டத்தை சுமப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பொருட்களை தந்தவன் உங்களை நம்பி தந்தவன், நீங்கள் உங்களிடம் வந்து வெயிட் கூடி விட்டதுன்னு சொல்லி நீங்கள் பார்சலில் போட்டால், பார்சலில் இருக்கிறவர்கள் களவெடுத்து விட்டால் கள்ளர் என்கின்ற பட்டம் உங்களுக்கு தான் சேரும். நீங்கள் தான் கள்ளர் ஆவீங்க. அதனால் இந்த வீடியோ நான் உங்களை பகிர்ந்து கொள்வது மிக மிக முக்கியமான வீடியோ, மிக மிக எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோ. முடிஞ்சோட ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இந்த விஷயத்தை வந்து கொண்டு போங்க. பார்சல் சர்வீஸில் வந்து நாங்கள் அங்கே கொடுக்குறோம். சில நேரங்கள் எனக்கு இது வரைக்கும் நான் இப்போ கிட்டத்தட்ட நான் வந்து இப்போ ஒரு கிழமைக்கு மேலே தொலைபேசி அழைப்படுக்குன்னு ஆன்சர் இல்லை. இதே வந்து சில நேரங்களில் ஆன்சர் பண்ணுறோம், இது எங்களுக்கு தெரியாது, ஏர்போர்ட்டில் நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்ல முடியாது. என்னென்னு சொன்னால் நாங்கள் பொருட்கள் கொடுக்கின்ற பொழுது இவர்கள் வந்து எல்லாத்தையும் தெளிவாக கேட்டுத்தான் எங்களிடம் வந்து பொருட்களை எடுக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு பத்து கிலோவுக்கு மேலே பா பொருட்களை கொடுக்குறோம், இருபது கிலோ பொருட்களை கொடுக்குறோம்னு சொன்னால் அதுக்கான அவ்வளோ பொறுமதியும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் யூரோ சாமான் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இங்கே வருகின்ற பொழுது ஆயிரம் யூரோ சாமான் இல்லை அப்படின்ற பொழுது அவ்வளோ வந்து எங்களுக்கு தான் இழப்பு. இதில் நீங்கள் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் யாருடையாவது பொருட்கள் வாங்கி இந்த எங்களுடைய தமிழர்களுடைய பொது சேவையை நம்பி அனுப்பி நீங்கள் நஷ்டவாளியாகிறது மட்டும் இல்லாமல் கள்ளன் என்கின்ற பேரையும் மட்டும் நீங்கள் சுமப்பீங்க. ஏன்னு சொன்னால் பொருட்கள் தாரவர்களுக்கு அவர்களுடைய பொருட்கள் தான் பெருசு. நீங்கள் இதை இழந்துட்டீங்க, நட்டமாயிட்டீங்கன்னா நம்பவே நம்ப மாட்டாங்க. புரிஞ்சு கொள்ளுங்க, மிக அவதானமாக இருங்க. இப்படியான பார்சல் சர்வீஸ்களில் பொருட்கள் போடுகின்ற பொழுது மிக மிக அவதானமாக உங்களோட பொருட்களை போட்டுக்கொள்ளுங்க. அது கப்பலில் போட்டாலும் சரி, அல்லது வந்து துரித சேவையில் நீங்கள் கொடுத்து ஃப்ளைட்டில் போட்டாலும் சரி, இவைக்கு வந்து முழுத்துக்குமே பொறுப்பாளி நீங்கள். பார்சல் வாங்கினவனும் பொறுப்பு சொல்ல மாட்டான், பார்சல் தருவோரும் பொறுப்பு சொல்ல மாட்டாங்க. இடையில நாங்கள் இன்னொருவருக்காக உதவி செய்ய போயிட்டு நாங்கள் கள்ளருங்கிற பட்டத்தை வேண்டுவதுதான் மிச்சம் அப்படின்றத வந்து இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். மிக மிக அவதானம். நன்றி.